நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் வழக்கில் அதிரடி கைது. srikanth பரபரப்பு வாக்குமூலம். சிக்குவாரா அந்த மற்றொரு நடிகர்? இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இயக்குனர் சசி இயக்கத்தில் வெளியான ரோஜா கூட்டம் படத்தில் ஹீரோவாக தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர் நடிகர் srikanth. இந்த படத்திற்கு முன்பே பல பட வாய்ப்புகள் வந்திருந்தாலும் கூட அவருக்கு நடிக்க வாய்ப்பு கிடைத்தது ரோஜா கூட்டம் படத்தில்தான். இவர் நடித்த முதல் படமே அவருக்கு ஹிட்டான நிலையில் அவர் மீது ரசிகர்களின் கவனம் திரும்பியது. அந்த படத்திற்காக தமிழ்நாடு அரசு சார்பில் சிறந்த அறிமுக நடிகர் என்ற விருதை பெற்றார் srikanth. அதன் பிறகு சினேகாவுடன் இணைந்து அவர் நடித்த ஏப்ரல் மாதத்தில், பார்த்திபன் கனவு ஆகிய படங்கள் அடுத்தடுத்து ஹிட் கொடுக்கவே கோலிவுட் தாண்டி தெலுங்கு திரையுலக இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் கவனத்தை தன் பக்கம் திருப்பினார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சர்ச்சையில் சிக்கினார் srikanth. அதாவது வந்தனா என்ற எம் பி ஏ படித்த பட்டதாரி பெண் தன்னை ரகசிய திருமணம் செய்து மூன்று மாதங்கள் குடும்பம் நடத்திவிட்டு பிறகு தன்னை மனைவியாக ஏற்க மறுப்பதாக srikanth மீது போலீசில் புகார் அளித்தார். இது தொடர்பான வழக்கு ஓராண்டுகள் நடந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்தனாவையே திருமணம் செய்து கொண்டார் srikanth. திருமண சர்ச்சை மற்றும் தவறான கதை தேர்வு ஆகிய காரணங்களால் அவர் நடித்த படங்கள் அடுத்தடுத்து பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியை சந்தித்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான விஜயுடன் இணைந்து நண்பன் படத்தில் இணைந்து நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதில் ஜீவாவுடன் இணைந்து விஜயின் நண்பராக நடித்து கவனம் ஈர்த்தார். இந்த நிலையில் நடிகர் srikanth கைது செய்யப்பட்டுள்ளார். srikanth முன்னாள் அதிமுக பிரமுகர் பிரசாத்திடம் இருந்து போதைப்பொருள் வாங்கியதாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மருத்துவ பரிசோதனையில் போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதியான நிலையில் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்துக்கு முதல் வகுப்பு சிறை அனுமதி அளித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சென்னையில் உள்ள தனியார் பாரில் நடந்த அடிதடி வழக்கில் அதிமுக ஐடி பிரிவு முன்னாள் நிர்வாகி பிரசாத் என்பவர் கைது செய்யப்பட்டார். பிரசாந்தின் செல்போனை பறிமுதல் செய்த காவல்துறையினர் அதில் உள்ள வாட்ஸ்அப் தரவுகளை ஆய்வு செய்தனர். அந்த ஆய்வில் அவருக்கு போதைப்பொருள் சப்ளை செய்த பிரதீப் என்பவரை பற்றி தெரியவர போலீசார் அவரை கைது செய்தனர். அவரிடம் நடத்த விசாரணையில் நடிகர் srikanth தீங்கரை என்ற படத்தில் நடித்து வருவதாகவும் இந்த படத்தை தயாரித்து வரும் பிரசாத் ஸ்ரீகாந்துக்கு போதைப்பொருள் தேவைப்படுவதாக கூறி தன்னிடமிருந்து வாங்கிச் சென்றதாகவும் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். அதைத் தொடர்ந்து போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்தை சென்னை நுங்கம்பாக்கம் போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் திரையுலகைச் சேர்ந்த வேறு யாருக்காவது தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்து அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையை சேர்ந்த பிரசாத் என்பவரிடமிருந்து நடிகர் srikanth போதைப்பொருள் வாங்கியதாக கூறப்படுகின்றது. பிரசாத் அவரிடமிருந்து பனிரெண்டாயிரம் மதிப்பிலான ஒரு கிராம் போதைப்பொருளை நடிகர் srikanth நாற்பது முறைக்கு மேல் வாங்கி பயன்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. அதற்கான பண பரிவர்த்தனை கூகுள் பே மூலம் நடந்துள்ளதாகவும் தெரிகிறது. இது குறித்து நுங்கம்பாக்கம் போலீசார் நடிகர் ஸ்ரீகாந்தை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையின் போது அவருடைய இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனையும் நடத்தப்பட்டது. இதில் நடிகர் srikanth போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து நுங்கம்பாக்கம் போலீசார் நடிகர் ஸ்ரீகாந்தை கைது செய்துள்ளனர். மேலும் இந்த போதைப்பொருள் வழக்கில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது, திரையுலகைச் சேர்ந்தவர்கள் வேறு யாருக்காவது தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்து நுங்கம்பாக்கம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணையில் ஸ்ரீகாந்துடன் சேர்ந்து மற்றொரு நடிகரும் போதைப்பொருள் பயன்படுத்தியதை நான் பார்த்துள்ளேன் என்று பிரதீப் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
அதைத் தொடர்ந்து ஸ்ரீகாந்திடம் நடத்தப்பட்டு வரும் விசாரணையில் நான் மட்டும் தான் போதைப்பொருள் பயன்படுத்தினேன், வேறு யாருடனும் சேர்ந்து நான் போதைப்பொருள் பயன்படுத்தவில்லை வாக்குமூலம் அளித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் உள்பட பல்வேறு மொழிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ள srikanth போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.